இந்த Zee Tamil, இந்த Zee Tamil பண்ணுற அட்டகாசத்துக்கு அளவே இல்லாமல் போயிருச்சு. இந்த எங்கட ஈழ தேசத்துல இருந்து எங்கட சொந்தங்கள், எங்கட சகோதரங்கள் பார்த்தீங்கன்னா பாட்டு படிக்கிறதுக்காக, அவங்களோட திறமைகளை வெளிக்காட்டுறதுக்காக ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தர்ப்பம். அதுவும் இந்தியாவில் தமிழ்நாட்டில் Zee Tamil என்ற தொலைக்காட்சியில் கோடிக்கணக்கான மக்கள் பார்க்கக்கூடிய ஒரு தொலைக்காட்சி. அதில் சந்தர்ப்பம் கிடைக்கிறதே பெரிய விஷயம். உண்மையாகவே சந்தோஷமா இருக்குது. பாட்டு படிக்கிறாங்க. அந்த தொலைக்காட்சியில் பாட்டு படிக்கிறத பார்க்கும்போது, நான் நிறைய பாட்டு படிக்கிறேன், எங்கட தங்கச்சிமார் எங்கட பிள்ளைகள் எல்லாம் பாட்டு படிக்கிறத பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்குது. நானே சந்தோஷப்பட்டிருக்கேன். ஆனால் நானே அந்த பாட்டு படிக்கிற நிகழ்ச்சிகளை பார்க்கும்போது கவலையா, இலங்கை நாட்டிலிருந்து வாரீங்க, சாப்பிட்டீங்களா, எப்படி இருக்கீங்க, அந்த கதைகளை கேட்கும்போது பரிதாபமாக இருக்கும். ஒரு எங்களுக்கே ஒரு கவலை ஒன்று வந்திருக்கு. நானே நிறைய தடவை கவலைப்பட்டிருக்கேன் அதெல்லாம் பார்க்கும்போது. அப்போ நான் நினைக்கிறது, அட எங்கட மக்கள் மேலே, எங்கட தேசம் மேலே, எங்கட பிள்ளைகள் மேலே இவ்வளோ பாசமாக இருக்கிறாங்களே, இது போல் நானே நிறைய தடவை நினச்சிருக்கேன், கவலைப்பட்டிருக்கிறேன் நானே. ஆனால் இன்றைக்கு இது ஒரு பெரிய ஒரு பேசு பொருளாக இருக்குது. நிறைய மக்கள் கதைக்கிறாங்க, நிறைய மீடியா கதைக்குது, நிறைய யூடியூபர்ஸ் கதைக்கிறாங்க. ஏன் என்னதான்னு பார்த்தா, எங்கட உணர்வுகளை இவர்களினுடைய டிஆர்பிக்காக, அதாவது இவர்களினுடைய வணிகத்துக்காக, இவர்களினுடைய இந்தியா நாட்டில் வந்து ஒரு மிகப்பெரிய தொலைக்காட்சியாக காட்டுவதற்கு, அதிகமான மக்கள் பார்க்கிறாங்கன்றதை வந்து படம் காட்டுறதுக்காக, இவர்களினுடைய நல்ல லாப நோக்கம் பணத்திற்காக எங்களோட உணர்வுகளை விற்கிறாங்களான்ற ஒரு கேள்வி இன்றைக்கு சமூகத்தில், முக்கியமாக ஈழத்து சொந்தங்கள், எங்களோட சொந்தங்கள் வந்து இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் வந்து ஒரு எதிர்ப்பை, ஒரு விமர்சனத்தை, ஒரு கவலையை தெரிவிச்சிருக்கிறாங்க. ஏன் இந்த கவலை வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அப்போ சரி நானும் யோசிச்சேன், நான் சும்மா ஏதாவது ஒன்றை மக்களும் கதைக்கணுன்றதுக்காக சும்மா கதைக்கிறாங்க போலன்னு யோசிச்சா, சக்தி டிவி, இலங்கை நாட்டில் வந்து சக்தி டிவி என்று சொல்லக்கூடிய ஒரு தமிழ் தொலைக்காட்சி இருக்குது. அங்கே ஒரு தங்கச்சி படிக்கக்கூடிய ஒரு புகைப்படங்கள், வீடியோக்களை எல்லாம் நானும் பார்த்து, நான் நல்ல அழகாக உடுப்பெல்லாம் உடுத்தி, நல்ல அழகாக உடுப்பெல்லாம் உடுத்தி பாட்டு படிக்கிறாங்க. அது இலங்கை நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு தொலைக்காட்சி. அதே தங்கச்சி Zee Tamil பாட்டு படிக்கிறாங்க. அங்கே ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சா அங்கே பாட்டு படிக்கிறாங்க. பாட்டு படிக்கும்போது ஒரு உடுப்பு, ஒரு எப்படின்னா ஒரு ஏளனமாக அந்த கஷ்டப்பட்ட வறுமையில், ஒரு நல்ல உடுப்பு தான், குறை சொல்ல இல்லை, ஆனால் ஒரு கஷ்டப்பட்ட வறுமையில் இருக்கக்கூடிய மாதிரிக்கான உடுப்பாக உடுத்தி இருக்காங்க. அப்போ இலங்கை நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு தொலைக்காட்சியில் வந்து நல்ல அழகான உடுப்புகளை உடுத்தி இருக்கிறாங்க கௌரவமாக. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய Zee Tamil தொலைக்காட்சியில் ஒரு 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 என்னடா ஒரு ஒரு கஷ்டப்பட்ட சாப்பாட்டுக்கே வழி இல்லாத மாதிரி காட்டுற மாதிரி இருக்குது. சரி, ஓகே, உடுப்பு தான் உடுத்தியிருக்காங்க, அது ஒரு கலாச்சாரம் சார்ந்த ஒரு உடுப்பை உடுத்திருக்காங்கன்னு நினச்சிக்கொள்ளலாம். அதை தாண்டி பார்த்தா, எங்கேருந்துமா வந்திருக்கிறீங்க, சாப்பிட்டீங்களாம்மா, கஷ்டமாம்மா, யாழ்ப்பாணமாம்மா, மலையகமாம்மா, எப்படிம்மா இருக்கிறீங்க? நான் கூட இதுக்கு முதல்ல நினச்சேன், ஒரு பாசத்தில், ஒரு அன்பில், ஒரு நேசத்தில் தான் கதைக்கிறாங்கட்டு. ஆனால் இன்றைக்கு இதெல்லாம் பேசு பொருளாகும்போது அதை வந்து அலசி ஆராய்ஞ்சு பார்க்கும்போது, நான் அலசி ஆராயையில் நிறைய பேர் அதெல்லாம் அலசி ஆராய்ஞ்சு ப்ரூஃப் எல்லாம் போட்டு கொண்டு இருக்கிறாங்க. இவங்க அதை திட்டமிட்டு கதைக்கிறது போல இருக்கு பார்க்கும்போது. என்னண்டா, ஏண்டா சக்தி டிவியில் வந்து அழகான முறையில் கதைக்கிறாங்க, அந்த Zee Tamilல வந்து ஒரு திட்டமிட்டு இவர்களை வந்து நீங்கள் இது போல கதைங்க, கவலையாக கதைங்க, இலங்கை நாட்டிலிருந்து வந்திருக்கிறீங்க, இது போல ஒரு படம் காட்டணும்னு இவங்க திட்டமிட்டு செய்யறது போல பார்க்கும்போது இருக்குது. உண்மையாகவே அது திட்டமிட்டு ஒரு ஸ்கிரிப்டாக அவங்க செய்கிறாங்கண்டா மிகவும் தவறான விஷயம். எங்கட பிள்ளைகள் உண்மையாக அந்த தொலைக்காட்சியில் போய் வந்து கதைக்கிறாங்கண்டா ஓகே. ஆனாலும் எங்கட பிள்ளைகள் உண்மையாக கதைச்சா கூட, ஒரு ஸ்கிரிப்ட் இல்லாமல் உண்மையாகவே கதைச்சா கூட, எங்கட உணர்வுகளை வந்து நாங்கள் இன்னொருத்தவங்களுக்கு பரிதாபமாக காட்டக்கூடாது. எங்கட திறமைகளுக்கு தான் அங்கீகாரம் தரணும். ஏனெண்டா நீங்கள் எல்லாருமே நான் பார்த்த அடிப்படையில் வந்து சாதாரணமாக வந்து அந்த தொலைக்காட்சியில் எடுக்க போகிறதில்லை. எங்களோட தங்கச்சிமார்கள், எங்களோட சொந்தங்கள் வந்து நீங்கள் பாட்டு படிக்கிறத கேட்கும்போது எவ்வளோ அழகாக இருக்குது, எவ்வளோ ஆசையாக இருக்குது கேட்கும்போது, நல்ல அழகாக பாட்டு படிக்கிறீங்கன்னு அவன் அந்த திறமைக்கு தான் அங்கே அங்கீகாரம் கிடைக்கணும். எங்கட ஏழ்மையோ எங்கட வறுமையோ எங்களை பார்த்து பரிதாபப்பட்ட அந்த வாய்ப்பு அந்த மாதிரி அவங்க வந்து காட்டுறதே எனக்கும் விருப்பம் இல்லை, எங்கட மக்களுக்கும் விருப்பம் இல்லை. நாங்கள் எப்போவுமே இலங்கை நாட்டில் யுத்தம் நடந்தாலும் சரி, எது நடந்தாலும் சரி, இன்றைக்கும் அரசியல் ரீதியாக எங்கட மக்களுக்கு எவ்வளவோ தீர்வுகள் கிடைக்கல, உண்மைதான். ஆனால் அது சம்பந்தமாக ஒரு ஜீ தமிழோ இல்லாட்டி வேறு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தொலைக்காட்சிகள் கதைக்க போகிறீங்களா, ஒரு வேற ஒரு நிகழ்ச்சி எடுத்து அதை ஒரு வேற நிகழ்ச்சியாக நீங்கள் கதைங்க. ஆனால் பாட்டு படிக்க வர்ற எங்கட சொந்தங்களை, எங்கட சகோதரங்களை கஷ்டத்தையும் வறுமையையும் ஒரு உடுப்புலையும் காட்டி அதை கேட்டு ஒரு பரிதாபத்துக்குரிய ஆக்கள் போல வந்து கோடிக்கணக்கான மக்கள் பார்க்கக்கூடிய அளவில் வந்து செய்யக்கூடாது. இது உண்மையான எங்கட மக்கள் மீதும் எங்கட தேசம் மீதும் எங்கட சொந்தங்கள் மீதும் உண்மையான அன்பும் பாசமும் உங்களுக்கு இருக்குண்டா கட்டாயம் செய்ய மாட்டீங்க. இதை கட்டாயம் நீங்கள் திருத்தி கொள்ளணும்ன்றது மட்டுமில்ல, புரிஞ்சு கொள்ளணும். சில நேரத்துக்கு இந்த காணொலியை பார்க்குற மக்கள் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இது சில நேரத்துக்கு மக்கள் வந்து விளப்பம் இல்லாமல் கதைக்கிறாங்களா? என்னைய பொறுத்த மட்டும் மக்கள் விளப்பம் இல்லாமல் கதைக்கிறாங்கன்றலாம் சொல்ல மாட்டேன். ஏன்னாடா எனக்கே கவலையாக இருக்குது. ஆனால் நானும் இந்த பாட்டு படிக்கிற நிகழ்ச்சியை இதுக்கு முதல் சில தடவை பார்த்துருக்கிறேன். நான் கூட அந்த அளவுக்கு யோசிச்சதில்லை. ஆனால் இந்த தடவை போக போக ஒவ்வொரு முறையும் கடந்து போகும்போது போகும்போது அந்த கவலை, பரிதாபம் அதெல்லாம் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறாங்க. எப்படின்னா ஒரு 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 10 அடி பாஞ்சா 20 அடி, 30 அடி, 40 அடி என்று அந்த பாட்டு படிக்கிற திறமையை வளர்க்குறத விட பரிதாபமாக எங்கட தேசத்துலேருந்து போகிற எங்கட சொந்தங்களை பரிதாபமாக காட்டுறதுக்கு அதிகமாக அதை செய்கிறாங்க. அதை பார்க்கும்போது கோபந்தான் வருது. நாங்கள் எங்களோட தேசத்தில் என்ன பிரச்சனை இருந்தாலும் என்ன சிக்கல் இருந்தாலும் நாங்கள் உழைச்சி சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் கௌரவமாக வாழ்கிறதுக்கு தான் விருப்பப்படுறோம். அந்த கௌரவத்தை தயவு செய்து கெடுக்காதீங்க. எங்கட பிள்ளைகளும் நல்லா பாட்டு படிங்க. அது ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தர்ப்பம். சினிமாவில் சந்தர்ப்பம் கிடைக்கும், மிகப்பெரிய அளவில் உலகளாவிய ரீதியில் வந்து ஒரு அங்கீகாரம் கிடைக்கும் உங்களுக்கு. எல்லாமே ஓகே தான். ஆனால் உங்களோட திறமைக்கு அங்கே அங்கீகாரத்தை நாங்கள் தேடணுமே தவிர எங்களோட பரிதாபத்தை பார்த்து அவங்க அங்கீகாரம் தரப்போகிறதும் இல்லை. அப்படி தர்ற அந்த அங்கீகாரமும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தவறான விஷயம். அதனால் பார்க்குற மக்கள் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? கட்டாயம் அது என்னையை பொறுத்த மட்டும் நானும் இந்த விஷயங்கள் எல்லாருமே கதைக்கிறாங்கன்றதுக்காக மட்டும் சொல்ல இல்லை, எனக்கும் கவலையாக இருந்துச்சு. உண்மையாகவே நீங்கள் எங்களோட சொந்தங்கள், நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். உண்மையாகவே இதெல்லாம் செய்யாதீங்கடாப்பா. நன்றி.